திருவாரூர் மாவட்டத்தில் கல்லூரி மாணவர் ஒருவர் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டதற்கு ப்ளூவேல் விளையாட்டு காரணமா என போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். கடந்த ஞாயிறன்று தனது அறையில் நீண்ட நேரம் தூங்காமல் இருந்த மாணவர் திடீரென பிளேடால் தன் விரல்களை அறுத்துள்ளார். பெற்றோருக்கு தெரியாத வண்ணம் கையில் துணியை சுத்திக் கொண்டு கேமில் வெற்றி பெறப் போவதாகவும் தற்கொலை செய்து கொள்ளப் போவதாகவும் அந்த மாணவன் கூறியதை கேட்டு பெற்றோர் பதறினர்.
இந்த நியூஸ் 2016 உலகத்தையே நடுங்க வச்சுது. ஏன்னா இந்த ப்ளூ வேல்ன்ற கேம் விளாண்ட பல பேர் இன்னைக்கு உயிரோடவே இல்லை. எல்லாருமே தற்கொலை பண்ணி செத்துக்கிட்டாங்க. ஆன்லைன் ரம்மி மாதிரியான சூதாட்டத்துல பணம், வீடு, வாசல் எல்லாத்தையுமே தொலைச்சிட்டு தற்கொலை பண்றவங்களை பத்தி நம்ம நிறைய கேள்விப்பட்டிருக்கோம். ஆனா ப்ளூ வேல்ன்றது ஒரு சூதாட்டமே கிடையாது. இந்த கேமோட நோக்கமே பணத்தை புடுங்கிறது கிடையாது, ஆனா சூசைட் பண்ண வைக்கிறது. இவங்க மெயினா டார்கெட் பண்ணது குழந்தைகளையும் டீனேஜர்ஸையும் மட்டும்தான். ஒரு கேம்ல சூசைட் பண்ணிக்க சொல்லி இன்ஸ்ட்ரக்ஷன் வந்தா பிளேயர் எதுக்காக சூசைட் பண்ணணும்? ப்ளூ வேல்ன்றது முடிஞ்சு போன சாப்டரா இல்ல இன்னும் இந்த மாதிரி கேம்ஸ் கண்டினியூ ஆயிட்டு தான் இருக்கா? யார் இதை கண்டுபிடிச்சாங்க? எதுக்காக இதெல்லாம் பண்றாங்க? எல்லா கேள்விக்கான பதிலையும் ஒரு கதை வடிவத்துல சொல்றேன், தொடர்ந்து பாருங்க. இவன் பேர் சுரேஷ். 10th standard படிச்சுட்டு இருக்கான். Average student, middle class family. ஆனால் இருக்கிறத வச்சு ரொம்ப ஹாப்பியான ஒரு லைஃப் வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஒரு நாள் சாயந்தரம் வீட்டில் உட்காந்து ஹோம்ஒர்க் பண்ணிட்டு இருக்கான். ஒரு டெக்ஸ்ட் மெசேஜ் ரிசீவ் ஆகுது. இங்கே தான் பிரச்சனையே ஆரம்பிக்குது. அந்த மெசேஜ் என்னன்னா, 50 நாள் 50 டாஸ்க், எல்லாராலையும் இதை பண்ணிட முடியாது, தைரியம் இருந்தால் மட்டும்தான் பண்ண முடியும், உனக்கு தைரியம் இருந்தா எஸ் சொல்லு. அந்த மெசேஜ் அவன் இக்னோர் பண்ணிட்டான். 2 நாளைக்கு அப்புறம் திரும்ப ஒரு மெசேஜ் வருது. உன்னை தைரியசாலின்னு நினைச்சேன், ஆனால் நீ இவ்வளோதான்றது இப்போ தான் புரியுது. ஒரு 50 டேஸ் சேலஞ்ச் கூடவா உன்னால் பண்ண முடியாது? Do you want to accept the challenge now? இந்த மெசேஜை படிச்ச உடனே அவன் எஸ்னு ரிப்ளை பண்ணுறான். கேம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இதுக்கு பேரு தான் ப்ளூ வேல் சேலஞ்ச். ப்ளூ வேல்ன்றது ஒரு ஆப் எல்லாம் கிடையாது. இங்க ரூல்ஸ் எல்லாம் ரொம்ப சிம்பிள். டெய்லி அன்னன்னைக்கான டாஸ்க்கை நம்மளுக்கு மெசேஜ் அனுப்புவாங்க. நம்ம அதை முடிச்சுட்டு போட்டோ எடுத்து அவங்களுக்கு ரிப்ளை பண்ணணும். இந்த டாஸ்க் எல்லாம் நம்மளுக்கு ஒருத்தர் அனுப்புவார் இல்லையா, அவரை தான் Curatorனு சொல்லுவாங்க. அடுத்த நாள் காலையில ஃபர்ஸ்ட் டாஸ்க் ரிசீவ் ஆச்சு. டாஸ்க் என்னன்னா, ஒரு ப்ளூ வேலோட படத்தை அவனோட நோட்ல வரையணும், அவ்வளவுதான். 5 நிமிஷத்துல டாஸ்க்கை முடிச்சு போட்டோ எடுத்து அவங்களுக்கு அனுப்பிச்சிட்டான். டே 2க்கான டாஸ்க் ரிசீவ் ஆகுது. காலையில 4 மணிக்கு எந்திரிச்சு ஸ்கையை ஒரு போட்டோ எடுக்கணும். அதையும் பண்றான், போட்டோவை சென்ட் பண்றான். பின்னாடி வரப்போற ஆபத்தை பத்தி சுரேஷ்க்கு எந்த விதமான ஒரு ஐடியாவும் கிடையாது. ஏன்னா டாஸ்க் எல்லாம் ரொம்ப சிம்பிளா தான் இருக்கு. இதெல்லாம் ஒரு பக்கம் நடக்க Curator சுரேஷோட கேஷுவல் கான்வர்சேஷன் இனிஷியேட் பண்றாரு. சுரேஷை பத்தியும் அவன் ஃபேமிலியை பத்தியும் பர்சனல் டீடைல்ஸ் முடிஞ்ச அளவுக்கு கலெக்ட் பண்றாரு. முதல்ல ஈஸியா இருந்த டாஸ்க் எல்லாமே நாள் ஆக ஆக கொஞ்சம் விபரீதமா மாற ஆரம்பிக்குது. எந்த மாதிரினா, 25வது நாள் மொட்டை மாடியில கார்னர்ல திட்டு மேல நின்று ஒரு போட்டோ அனுப்பணும். 30வது நாள் கையில கத்தியால ஒரு கோடு கிழிச்சு அதை போட்டோ எடுத்து அனுப்பணும். படிப்படியா அவனோட மென்டல் ஸ்டேட்டை மாத்தி கொஞ்சம் கொஞ்சமா அவனை இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ண வைக்கிறாங்க. 50 டாஸ்க் முடிச்சா நீ ஒரு தைரியசாலி, இதை குவிட் பண்ணா நீ என்னைக்குமே ஒரு கோழன்ற மாதிரி ஃப்ரேம் பண்றாங்க. டே 35 டார்க் வெப்ல இருந்து பல டிஸ்டர்பிங் விஷுவல்ஸ் எல்லாம் பார்க்கறதுக்கான லிங்க் சுரேஷோட போன்ல ரிசீவ் ஆகுது. இதெல்லாம் பார்த்து மென்டலி டிஸ்டர்ப் ஆன சுரேஷ், இனிமேல் நான் விளையாட முடியாது, நான் குவிட் பண்றேன் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறான். இந்த ஸ்டேஜ்ல உன்னை குவிட் பண்ண விட மாட்டோம். உன்னோட டீடைல்ஸ், உன்னோட ஃபேமிலி டீடைல்ஸ், உன் வீட்டோட லொகேஷன் எல்லாமே எங்களுக்கு தெரியும். இன்னும் 15 டாஸ்க் தான் பாக்கி இருக்கு. ஒழுங்கா அதை பண்றியா இல்ல உங்க ஃபேமிலி மெம்பர்ஸை நாங்க ஹர்ட் பண்ணவா? அது மட்டும் கிடையாது, நாங்க பல டார்க் வெப் லிங்க் உனக்கு அனுப்பியிருக்கோம், நீ அதெல்லாமே ஆக்சஸ் பண்ணியிருக்க.
இது மட்டும் போதும் உன்னை போலீஸ்ட்ட மாட்டி விடுறதுக்கு. இந்த மாதிரியெல்லாம் மிரட்டப்பட்டதுக்கு அப்புறம் மீதி இருக்கிற 15 டாஸ்க்கை எப்படியாவது முடிச்சுட்டு இதுல இருந்து வெளில போவோம்னு நினைக்கிறான் சுரேஷ். இந்த ஸ்டேஜ்ல சுரேஷால சரியா தூங்க முடியறதில்ல, சிரிக்க மாட்டான், யாரு கூடயும் பேச மாட்டான், டிப்ரெஷனுக்குள்ளேயே போயிட்டான். அவனோட ஒரே கோல் எப்படியாவது இந்த 50 டாஸ்க்கை முடிச்சுட்டு இந்த நரகத்துல இருந்து வெளில வரணும்ன்றது மட்டும்தான். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் சேர்ந்து ஹாப்பியா இருக்கிற சமயத்துல சுரேஷ் மட்டும் தனியா ஒரு உலகத்துல இருக்கான். சுரேஷோட பிஹேவியர் பேட்டர்ன் சேஞ்ச் ஆனதை பார்த்து அவனோட டீச்சர்ஸ் எல்லாம் கவலைப்படுறாங்க. பையனுக்கு என்ன ஆச்சோ நினைச்சு அவங்க அப்பா அம்மாவும் ரொம்ப கவலையா இருக்காங்க. எவ்வளவு பெரிய பிரச்சனையில இருக்கோன்றதை அவனால வெளியே சொல்ல கூட முடியல. டே 45 ஒரு நைட்டு ஃபுல்லா கொலை பண்றதும் சூசைட் பண்ணிக்கிறதுமான வீடியோஸை பார்க்க வைக்கிறாங்க. சுரேஷ் சின்ன பையன் தானே, அவனுக்கு இப்ப கூட புரியல அவனை மென்டலி ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்றது. 50வது டாஸ்க்கு முன்னாடியே அவனோட மென்டல் ஹெல்த்தை ஃபுல்லாக ஸ்பாயில் பண்ணி அவனை ஒரு சைக்கோபாத் மாதிரி ஆக்கிடுறாங்க. டே 50 வந்துச்சு, டாஸ்க்கும் வந்துச்சு. டாஸ்க் என்னன்னா அப்பார்ட்மெண்ட்டோட மொட்டை மாடிக்கு போகணும், அங்கிருந்து கீழே ஜம்ப் பண்ணிடணும். ஒருவேளை இந்த டாஸ்க்கை டே 1லயே கொடுத்துருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக சுரேஷ் பண்ணியிருக்க மாட்டான். ஆனால் டே 1 to 49 அவனை படிப்படியாக ப்ரிப்பேர் பண்ணி ஒரு சைக்கோபாத் மாதிரி ஆக்கிட்டாங்க. 50வது நாள் அவங்க என்ன சொன்னாலும் செய்யற மாதிரி தான் சுரேஷும் இருந்திருக்கான். அவன் மேலே போயிட்டான், ஜம்ப் பண்ணிட்டான். சின்ன சின்ன டாஸ்க்ல ஆரம்பிச்சு கேஷுவலா பேசி பர்சனல் டேட்டாவை கலெக்ட் பண்ணி, கலெக்ட் பண்ண டேட்டாவும் அவன் முன்னாடி பண்ண டாஸ்க்குமே வச்சு அவனை பிளாக்மெயில் பண்ணி அவன் மைண்டை கண்ட்ரோல் பண்ணி பல விஷயங்களை பண்ண வச்சு அவனை சூசைடுக்கு ப்ரிப்பேர் பண்ணி அதுக்கப்புறம் சூசைடுக்கு தள்ளி விடுறதா இந்த கேம். வேர்ல்டு வைடு நிறைய டீனேஜர்ஸ், குழந்தைங்க எல்லாம் இந்த மாதிரி இறந்துகிட்டே இருந்தாங்க. சைபர் போலீஸ் இந்த கேமோட ஆரிஜினை ட்ராக் பண்ணி ரஷ்யால 22 வயசான பிலிப் புதிகின் அப்படின்றவரை அரெஸ்ட் பண்ணாங்க. பிலிப் ஒரு சைக்காலஜி கிராஜுவேட். சொசைட்டில வீக்கா இருக்கிற குழந்தைங்களையும் டீனேஜர்ஸையும் சூசைட் பண்ணிக்க வைக்கிறது அவனுக்கு ரொம்ப ஈஸியா இருந்திருக்கு அவனோட சைக்காலஜி கிராஜுவேஷன்னால. பிலிப் அரெஸ்ட் பண்ற டைம்ல என்ன சொல்லியிருக்கான்னா, இவங்கெல்லாம் வீக்கானவங்க, சொசைட்டிக்கு தேவையில்லாதவங்க, இவங்களெல்லாம் நான் க்ளீன் பண்ணிட்டேன், நம்ம சொசைட்டியை நான் கிளீனிங் தான் பண்ணி வச்சிருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கான். என்னதான் பிலிப் அரெஸ்ட் பண்ணி ப்ளூவேலுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சாலும் இதே கன்செப்ட்ல வேற வேற பேர்ல கேம்ஸ் நடந்துகிட்டு தான் இருந்திருக்கு. அதாவது Momo challenge, black out challenge, இந்த மாதிரியான கேம்ஸ் ஒரு சைக்கோ தன்னோட கில்லர் வெறியை தீர்த்துக்கிறதுக்காக மட்டுமே டெவலப் பண்ணிருப்பாங்களா, இல்ல இதுக்கும் பின்னாடி ஸ்குவிட் கேம் மாதிரியான ஆடியன்ஸ் இருப்பாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்களா? உங்க கருத்து என்னன்றதை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க.